அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா முப்பது ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய சனி பயிற்சியினால இந்த மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோம் வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மேசம் ராசிக்கார நேயர்கள் ஏ எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க நல்லமா இருக்கீங்களா நீங்க வேற நீங்க நல்லா இருந்தான்னு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டான் மட்டும் நாங்க நல்லா இருக்கவா போறோம் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்ட உடனே நாங்க நல்லா இல்லாமையா போக போறோம் அப்படின்னு சில பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கருத்துக்களை கமெண்ட் பண்ணுவீங்க ஆனா அந்த சில பேர்த்துக்காக மத்தவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய பலனை சொல்ல முடியாம மத்தவங்கள நலன் விசாரிக்காம இருக்க முடியாது இப்ப இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்குதோ பரவாயில்லைங்க அதெல்லாம் நீங்க மறந்துடுங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நலமும் வளமும் நிறைந்த நாளாக அமைய போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் ஒளி நிறைந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கறது கேள்விக்குறியா இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல சந்தோஷம் மட்டும்தான் வாழ்க்கையா இருக்க போகுது துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு உங்க வாழ்க்கையில நீ இடமே கிடையாதுங்க மேசம் ராசிக்காரங்களே மேசம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே உண்மை நேர்மை அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு உண்மைக்கும் நேர்மைக்காக உயர கூட கொடுப்பாங்க நம்மளுடைய மேச ராசிக்காரங்க அன்பால அனைத்து காரியங்களையுமே அசால்ட்டா திட்டமிட்டு செஞ்சு முடிச்சிருவாங்க அன்பாலையும் பேச்சாலையும் எதிரிகளை கூட நண்பராக்கிடுவாங்க ஆக்கிடுவாங்க இதனாலயே என்னமோ நம்மளுடைய மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் கொஞ்சம் கம்மியா தாங்க இருப்பாங்க ஏன்னா இவங்க அன்பாலையும் பாசத்தாலையும் எல்லாரையும் கட்டி போட்டுருவாங்க அதனால இவங்களுக்கு நண்பர்கள் தான் அதிகமாயிருப்பாங்க திட்டமிட்டு நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிச்சிருவாங்க குறிக்கோளை அடைய வரைக்கும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் குறிக்கோளை அடையும் வரை தூக்கம் கூட தூங்க மாட்டாங்க நிம்மதியா குறிக்கோளை அடையணும் அது மட்டும்தான் இவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் பத்தி மனசுல போட்டு குழப்பிக்க மாட்டாங்க மேசத்தை எதிர்த்தீங்கன்னா இனி தாங்க ஆமாங்க நவ கிரகத்துல சக்தி வாய்ந்த தான் சனி பகவானுங்க முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த சனி பயிற்சி ஏற்படுது இந்த சனி பயிற்சினால மேசம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி நாம இந்த வீடியோ பதிவுல பார்த்துட்டு இருக்கிறேங்க இப்ப இந்த சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே சனி அப்படின்னாவே சனி பகவானா நம்மளுக்கு கெட்டத பண்ண போறார் அப்படிங்கிற ஒரு பயம் அப்படிங்கிறது எல்லாரோட மனசுல இருக்கும் சனி பகவான் கெடுக்கலாம் நினைக்க மாட்டாருங்க அவங்க நம்மளுக்கு வாழ்க்கைக்கான பாடத்தை கொடுக்கதான் செய்வாரு நம்ம தான் அவரை பத்தி தப்பான விதமா புரிஞ்சு வச்சிருக்கோம் ராசிக்காரங்களே மேசம் ராசிக்காரங்களே இந்த சனி பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விதமான பலன்களை ஏற்படுத்துது அப்படிங்கறத நம்ம விரிவா பாக்கலாங்க மேச ராசிக்காரங்களே சனிப்பெயர்ச்சி திரு யோகப்படி சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுதுங்க சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு போறார் மீனம் ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து மூணாம் தேதி ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் இரண்டரை காலத்திற்கு இந்த ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார் மீனம் ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக ரிசம் ராசியையும் ஏழாம் பார்வையால் கன்னி ராசியையும் பத்தாம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்க்கிறார் மேசம் ராசிக்கான சனி பயிற்சி பலன்கள் இதோ இங்க பாருங்க இருக்கு அனைவரையும் அன்பாலும் பாசத்தாலும் வெளுத்தக்கூடிய மேசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களுக்கு உங்களுக்கு ஐம்பது ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலனை அள்ளித்தர போகிறது நேயர்களே சாம சாமானம் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் சாமானியமாக இருக்க போகிறது அமைதியையும் விருப்பவர்களையே கடினமான காரியங்களையும் திட்டமிட்டு வெற்றிகரமாக முடிக்கும் சக்தி உங்களுக்கு வரப்போகுது நீங்கள் மிகவும் மன உறுதி உடையவர்களாக மாற போறீங்க எடுத்த வேளைய சரியாக முடிக்க போறீங்க எடுத்த முடிவுல மாறாம இருக்க போறீங்க யாரையும் சாராம உங்களுடைய உழைப்பால முன்னேற போறீங்க மேசம் ராசிக்காரங்களே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதமான பலன்களை தரப்போகிறது இதுவரை உங்களது லாபஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி சயன போகஸ்தானத்துக்கு செல்ல போறாருங்க மூன்றாம் பார்வையால் தனது வாக்கு குடும்பஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையால் ரணருண ரோகஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையால் பாக்யஸ்தானத்தையும் பார்க்கிறார் பலன்கள் பார்த்தா இந்த சனி பயிற்சியில் கடும் குழப்பத்திற்கு பிறகு மனத்தெளிவு காரியங்களை செய்யும் போது அலைச்சல் அதிகரிக்கும் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க ராசிக்காரர்களே மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குங்க அந்த காரியத்தில நிச்சயமா வெற்றி கிடைக்கும் உழைக்க தொடங்குங்க மற்றவர்களின் மனதை துல்லியமாக தான் நீங்க பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காண போக போகுது பிள்ளைகளால பேரும் புகழும் அதிகரிக்க போகுது உங்களின் மனதை அழுத்திக் கொண்டிருந்த பல பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது பம்பு வழக்குகளை ஓரளவு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது மேசராசிக்காரங்களே அதனால விட்டு கொடுத்து செல்றது வழக்குகளை முடித்து கொள்ளுவீங்க விட்டு கொடுத்து செல்றது அந்த காரணத்தினால சில வழக்குகள் இருந்து உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் நீங்க பிடிவாதங்களை நீ உங்க வாழ்க்கையில பிடிவாதங்களை பேச்சுக்கே இடமில்லை அந்த அளவுக்கு பிடிவாத குணத்தை உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க வளர்க்க போறீங்க ஒரு சிலருக்கு வழக்குல இருந்த பிரச்சனை எல்லாம் போக போகுது வருமானம் அதிகரிக்க போகுது பொருளாதாரத்துல இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்க போகுது மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க போகுது வியாபாரிகள் வாடிக்கையாளர்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணா போக போகுது கடிமான போட்டிகளையும் சமாளிக்க போறீங்க கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல வெற்றிகரமா முடிவு முடிவுகளை சந்திக்க போறீங்க அரசியல்வாதிகள் தொண்டர்களின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு அழகாகல போகுது கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது அவற்றில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கான இடத்தை இந்த உலகத்துல பதிக்க போறீங்க பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாம் நீங்க போகுது புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழப் போறீங்க முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு எப்படி இந்த சனிப்பயிற்சி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாங்க கெட்ட கனவுகள் இருந் இருந்த எல்லாம் காணாமல் போக போகும் நல்ல கனவுகளே வரும் நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லலாம் மனதில் நிலையான எண்ணம் இருக்காது மன நெருக்கடி குறைய போகுது எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகுது எதிர்பார்த்த நபர்களால உங்களுக்கு வ வரக்கூடிய நன்மைகளன் நடக்கப்போகுது போகுது அடுத்ததாக பரணி நட்சத்திரம் தொழில் வியாபாரம் சீராக நடக்க போகுது பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் அடுத்ததாக கார்த்திகை ஒன்னாம் பாதம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள் நீங்க போகுதுங்க பிள்ளைகள் கல்வியில அக்கறை காட்ட போறீங்க பணத்தேவை பூர்த்தியாக போகுது மன கவலைகள் காணாம போக போகுது உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நன்மை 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 மட்டும்தான் உங்க வாழ்க்கையில இருக்க போகுது மேசம் ராசிக்கார நேயர்களே முப்பது ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியால உங்களுக்கு பாதகமான பலன் வரும் அப்படின்னு கவலைப்படாதீங்க சனி பகவான் அப்படிங்கிறவரு நம்மளுக்கு கொடுக்குதா செய்வார் நம்மளை கெடுக்க மாட்டார் ஒரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துதான் போவார் இந்த தப்ப செஞ்சீங்கன்னா உனக்கு இந்த தண்டனை அப்படிங்கிற ஒரு பாடத்தை தான் நம்மளுக்கு கட்டுக் கொடுப்பாரு நம்மளுடைய சனி பகவான் அதனால நம்ம சனி பகவான் அப்படின்னாவே பய பயங்கரமானவர் நம்மளுக்கு தான் செய்வாரு அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தை நம்ம மனதுல வச்சிட்டு இருக்கோம் அந்த எண்ணத்தை முதல்ல நம்ம அழிக்கணும் சனி பகவான் அப்படிங்கிறவரு நம்மளை காக்கவரு காக்கிறவரு நம்மளுக்கு கொடுக்கறவரு அதை எந்த நிமிஷம் நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் அவருடைய பலன்கள் நம்மளுக்கு முழுமையா கிடைக்கும் முப்பது ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த சனி பயிற்சி மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான விதமான மாற்றங்களை அள்ளித்தரப்போகுதுங்க துன்பம் எல்லாம் காணாமல் போக போகுது இன்பங்கள் இரட்டிப்பாக கிடைக்கப் போகுது பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரப்போகுது இதனால் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க ஒரு வீடு கட்டணும்னு முடிவெடுத்திருப்பீங்க சில பல தடைகள்னால அந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற முடிவு வந்து தடைப்பட்டு நின்றிருந்திருக்கும் அந்த விஷயங்களெல்லாம் எல்லாம் தடைப்பட்டது அனைத்துமே தடைகளின்றி குறித்த நேரத்துல குறித்தபடி செஞ்சு முடிக்க போறீங்க அது மட்டும் இல்லைங்க மேசராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுது புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷமான தருணங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துல என்ன பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க கோர்ட்டு கோர்ட்டு கேசுக்கே குடுத்திருப்பீங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதியா இருக்காது குடும்பத்துல ஒரு நிம்மதி இருக்காது மனசுல ஒரு நிம்மதி இருக்காது ஒவ்வொரு நாளும் நிம்மதியா தூக்க கூட முடியாது அந்த அளவுக்கு பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிட்டு வந்த வேசராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி நிம்மதியான தூக்கத்தை தருது பிரச்சனை இல்லாம வாழ்க்கையை தருது சந்தோஷம் தருதுங்க துன்பம் அப்படிங்கிற பயிற்சிக்கு நீ இடமே கிடையாது சந்தோஷம் மட்டும்தான் நீ வாங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுது புதிய உறவுகளால உங்க வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷமான நிகழ்வு நடக்க போகுது மாமன் வழி உறவுகளின் மூலம் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு இரட்டிப்பான பலன்களை அள்ளித்தருங்க உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாம் குறையணுமா நன்மைகள் இந்த சனிப்பயிற்சியிலிருந்து அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆறுபடை முருகன் கோவிலில் ஏதேனும் ஒன்றுக்கு சென்று தரிசனம் செஞ்சிட்டு வாங்க உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்க மனசுல ஒரு உற்சாகம் பிறக்கும் ஒரு தெளிவு பிறக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஏசம் ராசிக்காரர்களே நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை பொறுமையோடும் பொறுப்புணர்வோடும் முருகரை வணங்கி செஞ்சுக்கிட்டு வாங்க நிச்சயமா அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் முருகரின் துணை இருக்கும் போது வெற்றி மட்டும்தான் தோல்விங்கிற பேச்சு கிடமே கிடையாது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்